நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். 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 என் திருமலையாகிய சீயோனில் நானே என் அரசரை திருநிலைப்படுத்தினேன். ஆண்டவர் ஆணையிட்டு உரைத்ததை நான் அறிவிக்கின்றேன். நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீர் விரும்புவதை என்னிடம் கேளும், பிற நாடுகளை உமக்கு உரிமைச் சொத்தாக்குவேன். பூவுலகை அதன் கடையெல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். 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 இருப்புக் கோலால் நீர் அவர்களை தாக்குவீர், குயவன் கலத்தைப்போல அவர்களை நொறுக்குவீர். ஆகவே மன்னர்களே, விவேகமாக நடந்து கொள்ளுங்கள். பூவுலகை ஆள்வோரே, எச்சரிக்கையாயிருங்கள். அச்சத்தோடு ஆண்டவரை வழிபடுங்கள், நடுநடுங்குங்கள். அவர் முன் அகமகிழுங்கள், அவர் முன் அகமகிழுங்கள்.
நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன்.
இறை இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களும் ஜெபங்களும். தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் இன்று நாம் தியானிக்கக்கூடிய திருப்பாடல் திருப்பாடல் இரண்டு. இன்றைய திருப்பாடலின் பல்லவியாக அமைந்திருப்பது, நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த திருப்பாடலின் தலைப்பிலே நாம் பார்க்கிறோம், கடவுள் தேர்ந்து கொண்ட அரசர் என்று இருக்கிறது. இந்த திருப்பாடலை பாடியவர் தாவீது. இந்த திருப்பாடலின் மைய கருத்தாக அமைந்திருப்பது, கடவுளுக்கு விரோதமாக, கடவுளுக்கு எதிராக மக்களினங்களும் அரசர்களும் சூழ்ச்சி செய்கின்றன, சதி செய்திருக்கிறார்கள், அவர்கள் கடவுளுக்கு எதிராக கொந்தளிக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். மேலுமாக கடவுள் தனது மகனை இயேசு கிறிஸ்துவை இந்த பூவுலகின் அதிபதியாக, அரசராக ஏற்படுத்தி மக்களை எச்சரிக்கிறார். இந்த கடவுளின் மகனை பற்றிக்கொள்கிறவர்கள், அதாவது இயேசு கிறிஸ்துவை நம்பி ஏற்றுக்கொள்கிற அந்த மக்களை இறைவன் எவ்வாறு ஆசிர்வதிக்கிறார், மேலும் கடவுளின் மகனை பற்றிக்கொள்ளாத, நம்பிக்கை கொள்ளாத மக்களை அவர் எவ்வாறு அழித்து ஒழிக்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் மிக அழகாக எடுத்து கூறுகிறது. திருப்பாடலின் இந்த இரண்டாம் அதிகாரத்தை தாவீது எழுதியிருக்கிறார் என்பதை திருத்தூதர் பணிகள் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு இறைவார்த்தைகளிலே நாம் வாசிக்கிறோம். அந்த திருத்தூதர் பணிகள் புத்தகத்திலே பேதுரு மற்றும் யோவான் இவர்கள் இருவரும் தலைமைச் சங்கத்தினர் முன்பாக பல அற்புதங்களையும் இறைவனுடைய வார்த்தைகளையும் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தலைமைச் சங்கத்தினரும் அந்த மூப்பர்களும் இவர்கள் மேல் பொறாமை கொண்டவர்களாக இவர்களை எப்படியாவது ஒழிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களை பிடித்து அவர்கள் முன்பாக நிறுத்தி, நீங்கள் செய்வது தவறு, இப்படிப்பட்ட அற்புதங்களையும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய போதனைகளையும் நீங்கள் மக்களுக்கு எடுத்துரைக்க கூடாது என்று அவர்களை மிரட்டி அனுப்புகிறார்கள். ஆனால் நாங்கள் கடவுளுக்கு கீழ்ப்படிவதா அல்லது உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படிவதா என்ற கேள்வியோடு அவர்கள் கடவுளுக்குத்தான் கீழ்ப்படிய வேண்டும் என்கிற ஒரு வாக்குறுதியை அவர்கள் கொண்டவர்களாக தாவீதினுடைய இந்த திருப்பாடலை மேற்கோள் காட்டி அவர்கள் இருவரும் கடவுளை நோக்கி மன்றாடுகிற ஒரு ஜெபத்தை நாம் திருத்தூதர் பணிகள் புத்தகத்திலே வாசிக்கிறோம்.
திருத்தூதர் பணிகள் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறைவார்த்தை, எங்கள் தந்தையும் உம் ஊழியருமாகிய தாவீது வாயிலாக தூய ஆவி மூலம் வேற்றினத்தார் சீறி எழுவதேன், மக்களினங்கள் வீணாக சூழ்ச்சி செய்வதேன், பூவுலகின் அரசர்களும் தலைவர்களும் ஆண்டவருக்கும் அவர்தம் மெசியாவுக்கும் எதிராக அணிவகுத்து நின்றனர் என்று உரைத்தீர். அதுபோல இதோ இன்று உமது அடியார்கள் எங்களுக்கு முன்பாக இந்த தலைமைச் சங்கத்தினரும் மூப்பர்களும் சீறி எழுந்து எங்களுக்கு எதிராக கொந்தளிக்கின்றனர். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு வல்லமையை தாரும், உமது அற்புதங்களையும் அதிசயங்களையும் இந்த மக்களுக்கு செய்ய எங்களுக்கு பலனை தாரும், உமது தூய ஆவியை கொடுத்து எங்களை வழிநடத்தும் என்று சொல்லி பேதுருவும் யோவானும் தாவீது எழுதிய இந்த திருப்பாடலை பாடி ஆண்டவரிடம் மன்றாடுவதை நாம் பார்க்கிறோம். மேலுமாக இந்த உலகத்தின் ராஜாக்களும் அரசர்களும் அதிபதிகளும் கடவுளுக்கு எதிராக விரோதமாக துரோகம் செய்கிறார்கள், கலகம் செய்கிறார்கள் என்பதையும் நாம் பார்க்கிறோம். விடுதலை பயண புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தையிலே அந்த பார்வோன் மன்னன், நான் ஏன் கடவுளின் பேச்சை கேட்க வேண்டும், நான் ஏன் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று ஆங்காரத்தோடு அதிகாரத்தோடு அவர் சொல்வதை அந்த இறைவார்த்தையிலே நாம் பார்க்கிறோம். மேலுமாக லூக்கா நற்செய்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது இறைவார்த்தையிலே, பாவங்களை மன்னிக்க இவன் யார், பாவங்களை மன்னிப்பதற்கு இவனுக்கு அதிகாரம் எங்கிருந்து வந்தது என்று அங்கிருக்கிற மக்கள் எல்லாம் இயேசுவுக்கு எதிராக பேசினார்கள் என்பதை கூட நாம் வாசிக்கிறோம். இவ்வாறாக கடவுளுக்கு எதிராக, இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக அவர் மீது நம்பிக்கை கொள்ளாமல், அவரை பற்றி கொள்ளாமல் பல மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல அரசர்களும் கிறிஸ்துவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் இந்த காலத்தில் கூட அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? கிறிஸ்தவர்களுக்கு எதிராக எத்தனையோ அரசர்கள் கிறிஸ்தவத்தை ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு பல மக்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர் மீது கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கை விட்டு ஒருபோதும் விலகிச் செல்லாத மக்கள் இன்னும் இந்த பூமியிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நமக்கு எதிராக எத்தனையோ சூழ்ச்சிகள் செய்வார்கள், நம்மை ஒழிக்க எத்தனையோ திட்டங்கள் தீட்டுவார்கள். இருந்த போதிலும் கூட நாம் ஆண்டவர் மீது கொண்ட அந்த நம்பிக்கையை ஒரு நாளும் விட்டுவிடாமல் அவர் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக, அவரை பற்றி பிடித்தவர்களாக நாம் வாழ முயற்சி செய்ய வேண்டும். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரிடம் நமது மன்றாட்டை ஏறெடுப்போம். இதோ இந்த பேதுருவும் யோவானும் தங்களுக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் கூட மக்களும் அரசர்களும் மூப்பர்களும் தங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்த போதிலும் கூட, தங்களுக்கு எதிராக கிளர்ந்து எழுந்த போதிலும் கூட உமது திருப்பாடலை அவர்கள் பாடி உமது உதவிக்காக அவர்கள் மன்றாடினார்களே, அதே அதே போல எங்களுக்கு எதிராக எத்தனையோ பேர் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், கலகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஆண்டவரே, இதோ உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். நீரே எங்களுக்கு பலனை தாரும், சக்தியை தாரும், உமது தூய ஆவியை அனுப்பி எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசிர்வதித்தருளும். ஆமீன்.